புத்தகங்கள் இருக்கலாம். அடுத்தது குரு. குரு நாலாம் இடத்தில் இருந்தால் லக்னத்திலிருந்து எண்ணும் போது குரு நாலாம் இடத்தில் இருந்தா ஓகே, குரு இந்த இடத்தில் இருந்தா நாலாம் இடம் இருந்தா நீசம். ஓகே, மகரத்தில் இருந்தா நீசம், இந்த இடத்தில் இருந்தா நீசம். குரு நாலாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். நாலாம் இடத்தில் லக்னத்திலிருந்து எண்ணும் போது நாலாம் இடத்தில் குரு இருந்தால் அது இது ஒரு நல்ல நிலையாகும். உங்கள் பெரிய மற்றும் வசதியான வீடு, நிலம், வாகனம் கிடைக்கும். தாயார் மற்றும் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீங்கள் கல்வியில் சிறந்து விளங்கி பலருக்கு ஆலோசனைகள் வழங்குவீர்கள். உச்சம் பெற்ற குரு எங்கே இருப்பார்? கடகத்தில். நாலாம் இடம் இந்த இடமாக இருந்தால், இந்த இடம் நாலாம் இடம் இருந்தால் இது உச்சம் பெற்று நூறு விதமான பலனை அனுபவிப்பீர்கள். நீங்கள் நூறு விதமாக வாகன வசதிகள், வீடு, பொருள் கொண்ட வசதிகள் அனைத்தும் கிடைக்கும். குரு உச்சம் பெற்ற குருவா இருந்தால் அது நாலாம் இடமாக இருந்தால், அந்த நாலாம் இடத்தின் அதிபதியும் உச்சம் பெற்று நல்ல இடத்தில் இருந்து விட்டால் உங்களுக்கு யோகமான கோடீஸ்வர யோகமான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். நாலாம் இடத்தில் கூறியிருந்தால் சிறந்து விளங்கில் அதிர்ஷ்டம் உண்டாகும். நீங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள், பலருக்கு ஆலோசனை வழங்குவீர்கள், பெரிய அதிர்ஷ்டசாலிகளாக காணப்படுவீர்கள். சரியா? இது நான் லக்னத்திலிருந்து எண்ணும் போது ஒன்று ரெண்டு மூன்று நாலு, இது நாலாமா இருந்தா சரியோ, இது நாலா இருந்தா இது குரு. என்ன குரு இதுல இருந்தா உச்சம் பெற்றிருக்கும். கடகத்தில் குரு உச்சம். சரியோ? உச்சம் பெற்ற குருவா இருந்தா இந்த பலன் நூறு வீதம் வேலை செய்யும். இது அதாவது குற்று இருந்தா என்ன கிரகம் இருந்தாலும் உச்சம் பெற்ற பலன் அது கூடாதுன்னா கூடாத பலன் நூறு வீதமும், நல்லதுன்னா நல்ல பலன் நூறு வீதமாக வேலை செய்யும். சரியா? கூட்டு நாலாம் இடத்தில் இருந்தால் இது ஒரு நல்ல நிலையாகும். உங்களுக்கு பெரிய மற்றும் வசதியான வீடு, வா நிலம், வாகனம் கிடைக்கும். தாயார் மற்றும் தாயார் மூலமாக நல்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். நீங்கள் கல்வி சிறந்து விளங்கி பலருக்கு ஆலோசனைகளையும் வழங்குவீர்கள். சுக்கிரன் நாலாம் இடத்தில் இருந்தால் சுக்கிரன் நாலாம் இடத்தில் இருந்தால் சுக்கிரன் நாலாம் இடத்தில் இருந்தால் உங்கள் வாழ்க்கை ஆடம்பரமாக இருக்கும். வீட்டில் விலையுயர்ந்த பொருட்கள், வாகனங்கள், வசதிகள் அனைத்தும் இருக்கும். கலை, இசை மற்றும் அழகியல் ஆர்வம் அதிகமாக இருக்கும். தாயார் உறவு இனிமையாக இருக்கும். தாயாருடன் தாயார் உங்கள் மீது அன்பு வைத்திருப்பார், உங்களுக்காண்டி எதையும் செய்வார். சுக்கிரன் நாலாம் இடத்தில் இருந்தார். ஆனால் சுக்கிரன் கன்னியில இருக்கக்கூடாது. மீனத்தில இருந்து நாலாம் இடமாக இருந்தால் ஒன்று லக்கினமாக இருந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு இதுல சுக்கிரன் இருந்தால் உச்சம் பெற்றிருப்பார். இந்த பலன் நூறு வீதம் உங்களுக்கு நடக்கும். சுக்கிரன் நாலாம் இடமாக இருந்தால் தாயாரால் உங்களுக்கு தாயாரோட அன்பிலேயே நீங்கள் திளைச்சிருப்பீர்கள். அவ்வளவு அன்பு செலுத்துவார், உங்களுக்காண்டி எதையும் செய்வார். அம்மா உங்களுக்காண்டி உயிரை கூட கொடுப்பார் சுக்கிரன் நாலாம் இடத்துல இருந்தால். சரியா? சுக்கிரன் இருந்தால் உங்கள் வாழ்க்கை ஆடம்பரமாக இருக்கும். வீட்டில் விலை உயர்ந்த பொருட்கள், வாகனங்கள், வசதிகள் அனைத்தும் இருக்கும். நீங்கள் பெரிய கோடீஸ்வரராகக்கூடிய வல்லமை இருக்கும். கலை, இசை மற்றும் அழகியல் ஆர்வம் அதிகமாக இருக்கும். தாயார் உறவு இனிமையாக இருக்கும். நாலாம் இடத்தில் சனி இருந்தால், ஐயோ கூடாது. நாலாம் இடத்தில் சனி, சனியானவர் மேசத்தில், இது நாலாம் இடமா இருந்து மேசத்தின் நாலாம் இடத்தில் சனி இருந்தால் நீசம். இது வேலை செய்யா, நான் சொல்ல போறவரை வேலை செய்யாது. சனி இதுல இருந்து இங்க இருந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு இதுல சனி இருந்து இது லக்கினமாக இருந்தால் நீசம் அடைஞ்சிருக்கும், வேலை செய்யாது. அதுவே சனி துலாத்தில் இருந்தால், இதுல இருந்தால் உச்சம் பெற்றிருக்கும். இல்லாட்டி எங்க இருக்குதோன்னு பாருங்க. லக்னத்தில் இருந்து எண்ணும் போது நாலாம் இடம், நாலாம் இடத்தில் சனி இருந்தால் ஓகே, ஒன்று ரெண்டு மூன்று நாலு, நாலாம் இடத்தில் சனி இருந்தால், நாலாம் இடத்தில் சனி இருந்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். நாலாம் இடத்தில் சனி இருந்தால் கூடாண்டே சொல்லுவேன். நாலாம் இடத்தில் சனி இருந்தால் வீடு, நிலம், வாகனம் வாங்குவதில் சில தாமதங்கள் ஏற்படலாம், இழப்புக்கள் ஏற்படலாம், பண இழப்புக்கள், வீடை விற்க வேண்டிய நிலைமை கூட கொடுக்கலாம் சனி நாலாம் இடத்தில் இருந்தால். ஆனா சனி நீசமடைஞ்ச சனியாக நாலாம் இடத்தில் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீசமடைஞ்ச சனி என்றா எங்க இருக்கு?